எதுக்கா நீங்க DMK போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் REMOTE கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா REMOTE தூக்கி போட்டேன், ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டா. இந்த அலையன்ஸ் புரிஞ்சியா புரிஞ்சுங்க, புரியலன்னா சும்மா இருங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
இங்கு நான் வந்தது பொதுவாக ஒரு மன்னிப்பு கேட்பதற்காக. இவர் யார் என்று தெரியாது. பிக் பாஸில் பார்த்தேன், கவிஞர் என்று சொன்னார்கள். கொஞ்சம் எனக்கு தெரிந்ததை சொல்லி பார்த்தேன், அவரும் சொன்னார். அப்படி வளர்ந்த நட்பு. நான் இவரை கவிஞரே என்று கூப்பிட்டேன். அன்று மனது இலகி இருக்கும் அவருக்கு. ஏன்னா எனக்கு தெரியும், கண்ணதாசன் அல்லது வைரமுத்து என்னை பார்த்து கவிஞரேன்னு சொல்லிட்டாங்கன்னா 2 நாள் தூக்கம் வராது. அப்படி எனக்கு அவர் எங்க தொட்டா அவர் என் பக்கம் வருவாரோ அந்த இடத்த தொட்டுட்டேன் நானு. அப்பவே முடிவு செஞ்சுட்டாரு இங்க வர்றதுன்னு. ஆனா இங்க மன்னிப்பு கோரல் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், உங்க பிள்ளைய நான் தத்தெடுத்துக்கு போறேன்னு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கல. அதற்கான மன்னிப்பை அவரிடத்தில் மட்டும் கேட்டால் அது அவருக்கு சந்தோஷம், எனக்கு பெருமை அல்ல. இது ஒரு சுயநலமான மன்னிப்பு கோரல் என்று நினைத்தாலும் பரவாயில்லை. ஆனால் செய்ய வேண்டிய கடமை தவறி விட்டதற்கான மன்னிப்பு இது. உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை என்று அவரிடம் அல்லவா சொல்லி இருக்க வேண்டும். இவரிடம் சொல்வது எனக்கான சுயநலம் போல் தோன்றுகிறது. பர்மிஷன் கேட்காம எடுத்துக்கிட்டேன், அதற்காக இந்த ஊரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை. அடுத்து அவர் பிரேம் கட்ட வேண்டியது எதற்கு என்றால், அவர் உழுத நிலம் எங்காவது இருந்ததென்றால் அதை பாதுகாத்து வையுங்கள். அப்படி அதை உங்களுக்காக அவர் இழந்திருந்தால் அதை மீட்டெடுங்கள். அவர் பணி தொடர வேண்டும். அது உங்களால் முடியவில்லை என்றால் முடிந்தவர்களிடம் அந்த இடத்தை கொடுத்து அதை செய்ய சொல்லுங்கள். அதுதான் அவருக்கு நீங்கள் செய்யும் பெருமை. அவர் சட்டை போடாமல் இருந்தவருக்கு நீங்கள் மாட்டிவிடும் பட்டு சட்டை. இது எப்படி எனக்கு இந்த உத்வேகமும் கோபமும் உணர்வும் வருகிறது என்றால், என் தந்தை மரணப்படுக்கையில் இருந்த போது துருப்பிடிச்ச கலர்ல ஒரு கதர் சட்டை போட்டு அலைவார்கள். அவர்கிட்ட எனக்கு சும்மா பாசத்தை காட்டினதா ஒரு சந்தேகம் வந்துடும் நமக்கு. எஸ்பெஷலி அவங்க போக போறாங்கன்னு தெரியும் போது சரியான பாசத்தை நாம் காட்டினோமா இல்லையான்னு ஒரு டவுட் வரும். அப்ப நான் கேட்டேன், நான் உங்களை நல்ல சட்டை போட்டு பார்த்ததே இல்லை. அவரை மகிழ்விப்பதற்காக கொஞ்சமா நினைவெல்லாம் நல்லா இருந்துச்சு, மூச்சு தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு. அப்ப அவர்கிட்ட போய், இது பட்டு சட்டையும் வேட்டியும் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை நீங்க எப்படியாவது எனக்காக போட்டு காட்டுறீங்க ஒரு வாட்டி. எனக்கு எங்கேயோ குற்ற உணர்வு, என் வேலையை பார்த்துக்கிட்டு எங்க அப்பா அப்படி கணுக்கால் தெரிய வேட்டி கட்டுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்காது. ஏன்னா எங்க வீட்டுக்கு வர்ற ஆட்கள்லாம் அவர் வாசல்ல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஐயா இருக்காங்களான்னு அவர்கிட்டயே கேட்பாங்க, வீடு அவரது. அப்படிப்பட்ட எளிமையானவர். அவரிடத்தில் நான் அந்த பட்டுச்சட்டையை நீட்டுறேன். அவர் பேச முடியாம சொல்றாரு. அறிவு தெளிவா இருக்கு, மூச்சுதான் முட்டுதுங்கிறது புரிஞ்சது எனக்கு. அவர் சொன்னார், நான் எதுக்காக இந்த கதர் சட்டை போட்டேன் தெரியுமா? அது காரணம் இன்னும் இருக்கும் வரை நான் இதை போட்டுக்கிட்டு தான் சாகணும். சாகிறதுக்குள்ள அது நடக்கலைன்னா இதோட தான் நான் சாகணும். நீ பட்டு சட்டை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு 50 கோடி பேருக்காவது வாங்கி கொடு. அன்னைக்கு நீ பணக்காரன்னு மாறுதட்டிக்க, இப்ப அப்பங்கிட்ட வந்து மாறுதட்டாத அப்படின்னாரு. நான் கையை மொத்தம் எடுத்துட்டு சார் சரி பேசாதீங்க போதும் அப்படின்னு. அது காரணம் இதுக்கு மேல இன்னும் சவுக்கடி தாங்க முடியாதுங்கிறதுக்காக நிறுத்தினேன். ஆனால் அதில் ஒரு பொது நலமும் இருந்தது. மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நான் பொழிப்புரை கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது. வாழ்க்கையின் ரகசியத்துக்கு பொழிப்புரை அவர்கிட்ட கேட்கக்கூடாது, நானாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் உணர்ந்த ஒரு மணி நேரத்துல அவர் போயிட்டாரு. ஆக அவர் சொன்ன அறிவுரைத்தான் உங்கள் அப்பாவிடம் கேட்காமல் உங்களை தன்னகப்படுத்தி கொண்ட நான் சொல்லும் விஷயம், அவர் செய்த பணி நீடிப்பது மிக மிக முக்கியம். அதற்கு அடுத்ததுதான் நீங்கள் எனக்காக செய்யும் இந்த பணி, அந்த லைப்ரரி, அறிவு வளர்ச்சி என்பது அதுவும் அவர் பணிதான். உங்களை எல்லாம் மறுபடி விவசாயத்துல ஈடுபடுத்தாம உங்களை போய் படிங்கன்னு சொன்னார்ல, அதுல அன்பில் அவர்களுக்கு தெரிய வேண்டியது, இவர்ல ஒரு அண்ணன் வந்து ஏடிஎம்கேவா ஏடிஎம்கேல இருக்காங்க, இன்னொருத்தங்க காங்கிரஸ்ல இருக்காங்க. கட்சிகள் எதுவும் விடுபட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவரே அறியாமல் அன்பில் இங்கே வந்திருக்கிறார். தோழமை கட்சியாக இருப்பதினால் உயிரே உறவே தமிழே என்பதின் அர்த்தம் புரிந்தவர்களாக இருப்பதனால் இங்கே அவரும் தன்னை அறியாமல் வந்து விட்டார். இனியும் வர வேண்டும். நீங்கள் அடிக்கடி கட்சிக்கு அப்பாற்பட்டது அன்பு, அதற்கு அப்பாற்பட்டது தொண்டும் தான். அதனால் தான் நான் முதலில் அரசியல் கட்சி ஆரம்பிக்காமல் முதலில் தொண்டு பழகிக்கொண்டு பிறகு அரசியலில் வந்து மூத்தவர்களிடம் என்னிடம் நீங்கள் அறிவுரை பெறுவது போல் என்னை விட மூத்த கட்சியிடம் நான் அறிவுரை பெற்றுக் கொண்டு இங்கே கட்சி தொடங்கி இருக்கிறேன். இதுல மாற்று கருத்துக்கள் இருந்தே ஆக வேண்டும், அதன் பெயர்தான் ஜனநாயகம். ஆனால் நாடென்று வரும்பொழுது நாம் கூடி நின்றாக வேண்டும்.
எதுக்கா நீங்க DMK போய் சேர்ந்தீங்க? நீங்க தான் REMOTE கண்ட்ரோல் எல்லாம் தூக்கி போட்டீங்களே டெலிவிஷன் மேல. ஏன் நீங்க மறுபடியும் அங்க போனீங்கன்னா REMOTE தூக்கி போட்டேன். அதான் சொன்னேன், விமர்சிக்கும் உரிமை ஜனநாயகத்துக்கு உண்டு. அது தூக்கி போட்டேன். ஆனா ரிமோட்டை வேற ஆள் தூக்கிட்டு ஓடிட்டா. ஆகா அங்க போக கூடாது ஐயா, ரிமோட்டு ஸ்டேட்டோட இருக்கணும். கல்வியே அப்படித்தான் இருக்கணும். நாங்க நினைக்கிறோம் ரிமோட்டை கொடுப்போமா? நாங்க எடுத்துட்டு வா திருப்பி, பரவாயில்ல, அவன் ஒழிச்சாலும் வைப்போம். ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சுக்க வேணாம், இனிமே எவனோ வந்து தூக்கிட்டு போயிருக்கான் அப்படின்னு எடுத்த முடிவு. அந்த அலையன்ஸ் புரிஞ்சியா புரிஞ்சுங்க, புரியலன்னா சும்மா இருங்க. ஜனநாயகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த தொல்லைகள்லாம் இருந்தே தீரும், புரிந்து கொள்க. அது வேண்டாம் நினைச்சா மாற்று அரசியல் என்பது பாசிசம், அது எங்களுக்கு வேண்டாம். இந்த அரசியல் செய்தி போதுமானது. மற்றவர்களுக்கு இங்கே நான் சொன்ன அன்பின் செய்தி போதாது, போதவே போதாது. அது தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம். உங்களுக்கான செய்தி சொல்லி ஆகிவிட்டது. நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.